நண்பர்களே, இந்த இந்தி கூட்டணிக்காரங்கெல்லாம் ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கிறாங்க. வரப்போற தேர்தல்ல அவங்க ரெண்டு கட்சிக்கும் இந்தி கூட்டணியில திமுகவோட ஒரே லட்சியம் என்னவென்றால் உதயநிதி ஸ்டாலினை CM ஆக்கணும்.
Taste Daily. Taste the Daily.
Sonia Gandhi அவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால் ராகுல் காந்தியை PM ஆக்கணும். ஆனா நான் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு நாளும் உதயநிதி CM ஆவப்போவதில்லை, முதல்வராக வர முடியாது. ராகுல் காந்தி அதே போல பிரதமராக வர முடியாது.
हमने केवल भारतीय जनता पार्टी नहीं, हमारे सभी सहयोगों को चुनाव जिताने के लिए काम करना है।
நம்ம கூட்டணியில போட்டியிடுற ஒவ்வொரு வேட்பாளரின் வெற்றிக்காகவும் நீங்கள்லாம் உழைக்க வேண்டும்.
भाइयों बहनों, ये इंडिया अलायंस वाले ना तमिलनाडु का भला कर सकते हैं, ना देश का भला कर सकते। स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बनाना। और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना rahulgandhi प्रधानमंत्री बन सकते हैं, ना उदयनिधि मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह एनडीए का विजय निश्चित है, मोदी जी का विजय निश्चित है।
நண்பர்களே, இந்த இந்தி கூட்டணிக்காரங்கெல்லாம் ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கிறாங்க. வரப்போற தேர்தல்ல அவங்க ரெண்டு கட்சிக்கும் இந்தி கூட்டணியில திமுகவோட ஒரே லட்சியம் என்னவென்றால் உதயநிதி ஸ்டாலினை CM ஆக்கணும். சோனியா காந்தி அவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால் ராகுல் காந்தியை PM ஆக்கணும். ஆனா நான் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு நாளும் உதயநிதி CM ஆவப்போவதில்லை, முதல்வராக வர முடியாது. ராகுல் காந்தி அதே போல பிரதமராக வர முடியாது. அந்த இடத்திலெல்லாம் NDA கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை குவித்து ஆட்சி அமைக்கும் என்று உறுதி கூறுகிறேன்.
अभी अभी मोदी जी ने लाल किले से जीएसटी के सुधार की बात की है। मोदी जी के जीएसटी सुधार आने के बाद आम आदमी के उपयोग की काफी चीजों में भयंकर टैक्स कम होने वाला है।
தற்போது நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் டெல்லி செங்கோட்டையிலிருந்து உரை நிகழ்த்தினார். அப்ப GST எப்படியெல்லாம் சீரமைக்க போறோம்னாங்க. அந்த கூட்டமைப்பு இப்ப நடந்தது. சாமானிய பொதுமக்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளின் விற்பனை வரி GST மிக பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.